கண்ணீரில் கரையும் காதல். கண்ணீரில் கரையும் காதல் ஒரு சிறிய உரையாடல் நாடகம். ஒரே பட்டியில் நின்ற கிடாயாடு காளியன், மறி ஆடு லக்ஷ்மியும் உயிருக்குயிரான காதலர்கள் ஆவார்கள். காதலி லக்ஷ்மியின் நீண்ட பெருமூச்சு. காதலன் காளியன், என்ன செல்லம் திடீரென பெருமூச்சு? காதலி லக்ஷ்மி, அன்பே, நாங்கள் நீண்ட நாட்களாக காதலித்துக் கொண்டிருக்கின்றோம் அன்பே, எங்கட கல்யாணம் எப்போ? நீண்ட மௌனம். காளிதாசன் வேதனையோடு, செல்வம், வேள்வி அடுத்த மாதம் வருகுது, அது முடிந்து நான் உயிரோடு இருந்தால் பாப்பம் செல்லம் என லக்ஷ்மியின் முகத்தை உரசி முத்தமிட்டு அன்பை வெளிப்படுத்துகின்றது. லக்ஷ்மி, அன்பே, என்ன சொல்றீங்கள்? அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அதுக்கும் எங்களுக்கும் என்ன தொடர்பு? காதலன் காளிதாசன், செல்லம், நான் பிறந்த உடனே எசமான் தங்கள் மூத்த மகனை தங்கள குலதெய்வம் காளியாத்த காப்பாற்றியது என கூறி எனக்கு காளிதாசனை பெயரிட்டு காளி கோவிலுக்கு நேர்ந்து விட்டார்கள் என கவலையாக சொன்னது. காதலி, அன்பே, என்ன சொல்றீர்கள்? தங்கட பிள்ளைகளை மாதிரி தான் எங்களையும் வளர்த்தவர்கள், எப்படிங்க? காதலன், நாங்கள் ரட்சிக்காகத்தானே, நாங்கள் ரட்சிக்காகத்தானே என்று திரும்ப திரும்ப சொல்லியது. ஆனால் காதலன் காளிதாசன் சொன்னதை கேட்க லக்ஷ்மியால் தாங்க முடியாமல் கத்தி தனது வேதனையை வெளிப்படுத்துகின்றது. கத்தி தனது வேதனையை வெளிப்படுத்துகின்றது. லக்ஷ்மியின் அலறச் சத்தல் கேட்டு ஓடி வந்த எசமான் செல்ல பிராணிகளின் உணர்வை புரிந்து கொண்டவர் அணைத்து முத்தமிட்டு, உங்களால் வரும் வருமானத்தை தான் நான் கோவிலுக்கு கொடுக்க நேர்த்தி வைத்தேனே ஒழிய உனது உயிரை கேள்வியில் பலி கொடுக்க இயல என எப்படி தர்மமாகும் என இருவரை செல்லப்பிராணிகள் ரெண்டையும் அணைத்து அன்பை வெளிப்படுத்தி முத்தமிடுகின்றார். கண்ணீரில் கரைந்த காதலர்கள் கண் சிமிட்ட காதல் கனிரசமாக ஊற்றெடுக்கின்றது. மனிதர்களாகிய நாம் சற்று சிந்திக்க வேண்டிய விடயம், சற்று சிந்திப்போமா? நன்றி.